Hey all, welcome to Riya Talks. இன்றைக்கி இன்னொரு சூப்பரான ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். என்ன ஸ்டோரின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு மனுஷனுக்கு தன்னுடைய இறக்குற தேதியை வந்து குறிச்சிட்டாங்கன்னா யமன் அந்த டைமில் அவரோட உயிரை கட்டாயம் வந்து எடுத்துருவாருங்க. அப்படி தான் ஒரு சிற்பிக்கும் யமன் வந்து டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அந்த தேதி பற்றி எப்படியோ சிற்பிக்கு தெரிஞ்சு போச்சு. சிற்பிக்கு இறக்குறதுக்கு மனசே இல்லை. யமன் வந்து ஒரு முறை தான் பாசக்கயிறை வீசுவார். அதில் வந்து அவர் தவறிட்டா மீண்டும் வீசி உயிரை பறிக்கிற அதிகாரம் யமனுக்கு இல்லை அப்படிங்கிறது சிற்பிக்கு தெரியும். அதை பயன்படுத்தி இவர் ஒரு பிளான் பண்ணுறாரு. தன்னோட திறமையெல்லாம் காட்டி தன்னை போலவே அச்சு அசலாக ரெண்டு சிலைகளை செய்யறாரு இந்த சிற்பி. யமன் வரும் நேரம் அவற்றை வந்து தரையில் வந்து சாய்ச்சி படுக்க வைக்கிறாரு. நடுவில் அவரும் படுத்துக்கிட்டு கண்ணை முடிக்கிறாரு. யமன் வந்து பார்த்தாரு. அதை பார்த்துட்டும் ரொம்ப திகைச்சு போயிட்டாரு. மூணு சிலைகளா? இல்லை, ரெண்டு தான் சிலை அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் எவை சிலை எது சிற்பி அப்படிங்கிறத அவரால் கண்டே பிடிக்க முடியலைங்க. அவ்வளோ நேர்த்தியாக அவர் வந்து அந்த சிலையை செஞ்சுருக்காரு. தவறாக சிலை மீது வந்து கயிற்றை வீசிடக்கூடாதே. ஒரு நிமிஷம் வந்து யோசிக்கிறாரு யமன். அவருக்கு ஒரு பிளான் வந்துச்சு. சத்தமாக வாய் விட்டு சிரிக்கிறாரு. அட, என்ன தத்ரூபமாக இருக்குது! இதை செஞ்ச இந்த சிற்பியை என்னால் பாராட்டாமல் இருக்கவே முடியாது. என்னாலேயே எது சிலை எது ஆளுன்னு கண்டுபிடிக்க முடியலையே. இப்படி சொல்லிவிட்டு மூணு சிலைகளையும் உன்னிப்பாக பார்க்குறாரு. அவர் எதிர்பார்த்தது நடந்துச்சு. நடுவில் படுத்திருந்த சிலையில் சின்னதாக லேசான ஒரு புன்முறுவல் தெரியுது. அதான் வேற என்ன, தற்பெருமை தான். சடாரண பாசக்கயிறை வீசுறாரு. கெடுத்தது எது இங்கே? தான் அப்படிங்கிற ஈகோ தான். ஆக பலருடைய பிரச்சனைகளுக்கும் மன வருத்தங்களுக்கும் மன சோர்வுகளுக்கும் காரணமே நான் நான் தான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணங்களை ஒழிச்சாலே நாம தான் இங்கே மிகப்பெரிய வெற்றியாளர்கள். இதை தெரியாமலே நம்மளுடைய வாய் தான், நம்மளுடைய இந்த ஈகோ தான் நம்மளோட அழிவுக்கு பெரும்பான்மையான இடங்களில் காரணமாக இருக்குங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாலே லைஃப்பை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். எவ்வளோ தூரத்தில் வந்தாலும் நான் அப்படிங்கிற இருமாப்பும் ஈகோவும் இல்லாமல் இருந்தாலே ஒரு மனுஷன் பணிஞ்சு நடக்கும்போதே அவன் உயர உயர போகிறான். இதுதான் இன்றைக்கி moral of the story. Thanks for வாட்சிங். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.